Welcome to Rathna Thoughts. நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை தொடங்குங்கள் நம்பிக்கையுடன். முடியாது என்பதை பிறகு சிந்தியுங்கள். எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தியுங்கள். வெற்றி நிச்சயம். வாய்ப்புகள் தானாக தோன்றுவது இல்லை. நீங்கள் முயற்சி செய்து தேடும்போது அது தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. புகழ்ச்சிக்கு மயங்காதே, உன் தவறுகள் அதிகமாகும். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள், உன் தவறுகளை திருத்திக் கொள்வாய். எந்த காரியமாக இருந்தாலும் முடிவுகளை நீங்களே எடுக்க பழகுங்கள். அப்போதுதான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உங்களுக்குள் பிறக்கும். அனுபவம் இன்றி யாராலும் அறிவாளியாக முடியாது. நம்மை தாழ்த்தி பேசும்போது அடக்கமாய் இருப்பது பெரிய காரியமல்ல. நம்மை புகழ்ந்து பேசும்போது அடக்கமாய் இருப்பதே மிக பெரிய காரியம். உங்களை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகி விடுங்கள். இன்று எனக்கு, நாளை உனக்கு. தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதையும் எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு, வேறு யாரையும் நம்பாதே. நடிப்பு நிறைந்த உலகம் இது. தன்னைத்தானே நிரூபித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் உண்மைக்கு மட்டும்தான். பொய்க்கு எப்போதும் எந்த பிரச்சனையும் இல்லை. சில நிகழ்வுகள் நம்மை சிதைக்கும், சில நிகழ்வுகள் நம்மை செதுக்கும். உன் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் உன்னை நம்பி இருக்கும் உறவுக்கு மட்டும் துரோகம் செய்யாதே. வாழ்க்கையில் அடுத்தவன் நம்மை என்ன நினைப்பான் என்று யோசிக்காத வரை நம் வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருக்கும். தனியாக நடக்க எப்பொழுதும் தயாராக இருங்கள். ஏனென்றால் உங்களுடன் தொடங்கும் பலர் நீங்கள் முடிக்கும் போது உங்களுடன் இருக்க மாட்டார்கள். வாழ்வில் எப்பொழுதும் அடுத்த நிலைக்கு முன்னேற முயற்சி செய்யுங்கள். அடுத்தவன் நிலையை அடைய முயற்சி செய்யாதீர்கள். நம் எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றும் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் இறைவனை தேடி நாம் செல்ல வேண்டியதில்லை. இறைவனே நம்மை தேடி வருவார். ஏறி போக வழிவிடு, ஆனால் உன்னை மிதித்து விட்டு ஏறி போக வழிவிடாதே. எப்போதும் உன்னை உயர்த்தியே வைத்துக்கொள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.